Hey guys, welcome to Captain B Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில் எப்படி சாதிக்க போகிறதுன்ட்டு.
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர குசுரா கேட்கிறாங்களே ஐயா.
We are compassion.
வாழ்க்கையில் சாதிக்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டம்னு சொல்லலாம், ஈஸின்னு சொல்லலாம். பட் நம்மக்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான மார்னிங் ரொட்டீன் இருந்தால் கண்டிப்பாக சாதிக்கலாம். அதை காமிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு ஆஸ்டன் ஹால். உடனே தண்ணி குடிக்கணும். அதுவும் என்ன தண்ணி தெரியுமா குடிப்பார் இவர்? இவர் குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா பேர் ஷெரட்டோகா ஸ்ப்ரிங்ஸ் வாட்டர். ஆறு பாட்டில் வந்து 4839 ரூபா. அதில் மட்டும் தான் தண்ணி குடிக்கணும், சரியா? இந்த தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். அப்போ தான் நீங்கள் முன்னேற முடியும். காலையில் 4:40க்கெலாம் டைரி எழுதிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் டைரி அன்றைக்கி நாள் முடியும் போது தான் டைரி எழுதுவாங்க. ஆனால் இவர் அதை விட பெரிய ஆள். அன்றைக்கி என்ன நடக்கும்னு அவர் ஏற்கனவே தெரியும். அதான் காலையிலே எழுதி முடிச்சிருவார் டைரியை, சரியா? அப்படியே அந்த 5000 ரூபா பாட்டில் இருக்குல்ல, 6 பாட்டில் 5000 ரூபா வரும். அதில் வந்து வெறும் குடிச்சிக்கிட்டே வீடியோ பார்ப்பார். காலையில் 4:55க்கு 7:30 மணிக்கு ஸ்விம்மிங் பூல். இதுதான் இருக்கிறதே பெரிய காமெடி. இப்போ டைம் வந்து 7:36 குதிக்க போகிறான். மிட் ஏரில் இருக்கும்போது 7:40. மறுபடியும் பார்ப்போமா? 7:36, 7:40, 36, 37, 38, 39, 40. இந்த சூப்பர்மேன் மாதிரி 4 நிமிஷம் ஏர்லேயே இருந்திருக்காரு.